பொய்யான நம்பிக்கையில ருபூபியத்துடைய விஷயத்துல அல்லாஹ் மீதான அவன்தான் ரப்புங்கிற நம்பிக்கையில மூன்றாவது இன்னொரு வகை, படைப்புகளிலேயே அல்லாஹ் படைச்சிருக்கிற படைப்புகள்ல சில விஷயங்களை ரப்பாக நம்புறது, அல்லாஹ்வுக்கு இணை அதுல வைக்கிறது. பாருங்க, இணை வைப்பவர்களில் மற்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் மஜூசிகள் போல நெருப்பை வணங்குகிறார்கள். ஒரு பக்கம் சிலைகளை, இன்னொரு பக்கம் வானத்தில் இருக்கிற கோள்களை, இன்னொரு பக்கம் நெருப்ப. இந்த நெருப்பை வணங்குகிறார்கள். குறிப்பா அதுவும் ஷேக் ஃபௌசான் இந்தியா போல நாடுகளில் மாடுகளை வணங்குகிறார்கள். ஷேக் ஃபௌசான் எழுதுறாங்க அகீதத்து தௌஹீதுல இந்தியாவுல இருக்கிற இந்த ஷிர்கை ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. இந்தியா போல நாடுகளில் மாடுகளையும் வணங்குகிறார்கள், மலக்குகளை வணங்குகிறார்கள். எப்படி தேவர்கள் தேவதைகள் இப்படி வழிபாடுலாம் இருக்குதா இல்லையா? மலக்குகளை வணங்குகிறார்கள். இன்னும் மரங்களை, கற்களை, சமாதிகளை, கபர்களை, நினைவு கோபுரங்களை, நினைவு மண்டபங்களை, நினைவு தூண்களை எல்லாமே அடங்கும். இது எல்லாமே அல்லாஹ்வை ரப்புங்கிற நம்பிக்கைக்கு எதிரானது. அவன்தான் ரப்புங்கிற உண்மையான ருபூபியத்துடைய தௌஹீதுக்கு எதிரானது. இந்த எல்லா வணக்கங்களுக்கும் உண்மையான காரணம், இவர்கள் அனைவரும் தாங்கள் வணங்கும் பொருள்களுக்கு ருபூபியத்தின் சில அம்சங்களை உண்டு என்று நம்புகிறார்கள். இந்த அம்சம் அதுக்கு இல்லைன்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க வணங்குவாங்களா? அப்போ ருபூபியத்துடைய அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய வல்லமையும் பண்பும் படைப்புகள்ல ஒரு சூரியனுக்கும் நிலாவுக்கும் ஒரு மாட்டுக்கும் ஒரு கல்லுக்கும் ஒரு சமாதிக்கும் ஒரு நினைவு தூணுக்கும் மண்டபத்திற்கும் இப்படி பல விதத்துல மரத்திற்கும் எதுக்கு வேணாலும் இந்த ருபூபியத்துடைய தன்மையை அதுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அதை சுத்தி வரணும், அதை நம்பணும், அதை நினைச்சுக்கணும், அதுகிட்ட பரக்கத்து கிடைக்கும், அதுகிட்ட ராசி இருக்கு. இப்ப படைப்புகள் மீது எப்படி நம்பிக்கை போகுது? இது ருபூபியத்துல வரக்கூடிய ஷிர்க் அப்படிங்கிறாங்க. ஆக பொய்யான நம்பிக்கையில் இது மூன்றாவது வகை.